நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் மின் இணைப்பு மொபைல் எண் மாற்ற புதுப்பிக்க புதிய சலுகை, மின் இணைப்புடன் முத மொபைல் எண் வந்து இணைப்பதற்கு மற்றும் புதுப்பிப்பதற்கு மாற்றுவதற்கு என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், இந்த சிறப்பு சலுகைகளை பயன்படுத்தி என்ன வகையான நடைமுறை மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது, இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பது சார்ந்த முழு விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். மின் இணைப்புடன் மொபைல் எண் இணைப்பதற்கான நடைமுறைகளும் பின்பற்றப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கான சிறப்பு முகாம்களும் நடைபெற்றன. அது தொடர்ந்து தற்போது மின் இணைப்பில் மொபைல் எண் மாற்ற புதுப்பிப்பதற்கான புதிய சலுகை அறிமுகம் செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மின் இணைப்பில் மொபைல் எண் புதுப்பிப்பதற்கான கியூஆர் குறியீடு அறிமுகம் செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், என்னவென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டியதும் கட்டாயம். மின் இணைப்பில் மொபைல் எண்ணை புதுப்பிக்க மாற்ற கியூஆர் குறியீடு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மக்களின் வசதிக்காகவும் பயன்பாட்டிற்காகவும் மின்வாரியம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் மின் இணைப்பில் தொலைபேசி எண்ணை மாற்ற அல்லது புதுப்பிக்க கியூஆர் குறியீடு வசதியை மின்வாரியம் அறிமுகம் செய்துள்ளது. இதுகுறித்து மின்வாரிய அதிகாரிகள் கூறியிருப்பதாவது, மின்வாரியத்தில் ஏற்கனவே இணையதளத்தின் மொபைல் எண்களை புதுப்பிப்பதற்கான வசதி உள்ளது. தற்போது கியூஆர் குறியீடு நுகர்வோருக்கு இதை இன்னும் எளிமை எளிமையாக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கியூஆர் குறியீடு அனைத்து பிரிவு அலுவலகங்களிலும் இருக்கும். அதை ஸ்கேன் செய்வதன் மூலம் மொபைல் எண்ணினை புதுப்பிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் புதிய வீட்டிற்கு குடிபெயரும் வாடகைதாரர்களுக்கும் முந்தைய உரிமை உரிமையாளர்களுக்கும் மொபைல் எண்ணை மாற்றி பயன்படுத்திய வீடுகளை வாங்குபவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இதில் வீட்டில் உரிமையாளர்கள் மற்றும் வாடகைதாரர்கள் குறிப்பிடும் வசதி இருக்கும். இந்த வசதி மூலம் நுகர்வோர் தங்கள் மின்னஞ்சல் முகவரியை புதுப்பிக்கலாம், நுகர்வோர் எண்ணுடன் இணைக்கப்பட்ட கூடுதல் மொபைல் எண்களையும் சரிபார்க்கலாம் மற்றும் தேவையற்ற மொபைல் எண்களை நீக்கலாம். புது இணைப்பு, புகார், கட்டணம் உள்ளிட்ட வசதிகள் பெறவும் கியூஆர் குறியீடு அறிமுகம் செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த புதிய சேவை மற்றும் புதிய வசதி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வேறேனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.